الحمد لله رب العالمين والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. சங்கை மிகுந்த சாலிஹீன்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்திலே சிறப்பான தொழுகைகளை நிறைவேற்றிவிட்டு நல்ல விஷயங்களை சொல்வதற்கும் கேட்பதற்கும் ஒன்று சேர்த்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலக வாழ்க்கையை எல்லோருக்கும் ஒரே மாதிரி ஆக்குவது கிடையாது. அல்லாஹு தஆலா இந்த உலக வாழ்க்கையை வடிவமைத்தது இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொர்க்கத்தின் பேர் இன்பத்தை அனுபவிப்பதற்கு முன்பாக ஒரு சிற்றின்பமாக அல்லாஹு தஆலா உலக வாழ்க்கையில் அவ்வப்போது சில சந்தோஷங்களை தருவான். நரகத்தின் கொடிய வேதனை, அதன் சோதனைகளை விட்டும் மனிதன் பயப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி உலகத்திலே அதற்கு ஏற்றாற்போல் சில விதமான சோதனைகள் அல்லாஹு தஆலா தருவான். ஆக மொத்தம் உலக வாழ்க்கை என்பது இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். ஒருபோதும் மனிதன் அவநம்பிக்கையில் அல்லாஹ்வின் மீது கடிந்து கொண்டவனாக, எனக்கு ஏன் அல்லாஹு தாலா இப்படி தருகின்றான், என்னை மட்டும்தான் அல்லாஹு தாலா இப்படி சோதிப்பானா, எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை அல்லாஹு தாலா கொடுக்கிறான் என்று அவநம்பிக்கையில் அல்லாஹு தாலாவை ஒருபோதும் நாம் நிந்தித்து விடக்கூடாது. ஏனென்றால் நம்மை விட நம்மை படைத்த அல்லாஹ்விற்கு தெரியும் நமக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று. அதனால்தான் இன்றைய தராவீகிலே ஓதப்பட்ட ஒரு வசனம் மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று நான் இந்த இடத்திலே பதிய வைக்கிறேன். அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்கின்றான், வாசா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும். நீங்கள் எதை வெறுக்கிறீர்களோ அது உங்களுக்கு நன்மையாக இருக்கக்கூடும். வாசா அன் துஹிப்பு ஷைஅன் வஹுவ ஷர்ருல் லக்கும். எதை நீங்கள் விரும்புகின்றீர்களோ அது உங்களுக்கு கெட்டதாகவும் இருக்கலாம். வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன். அல்லாஹ்வே மிக அறிந்தவனாக இருக்கிறான், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கிறான். எனவே அவனுக்கு நமக்கு ஒரு தீமையை கொடுத்தாலும் அவன் எதிர்காலத்தை நோக்கி தான் நமக்கு ஒரு தீமை அல்லாஹு தஆலா கொடுக்கின்றான். அல்லது ஒரு இன்பத்தை இது தாயா அல்லாஹ் என்று நாம் கேட்டாலும் அது நிறைவேறாத போதும் அல்லாஹு தாலா எதிர்காலத்தை கணக்கில் கொண்டுதான் நமக்கு அந்த நன்மையை தராமல் இருக்கின்றான். எனவே அல்லாஹு தாலாவின் புறத்திலிருந்து எதை அவன் கொடுத்தாலும் நாம் இன்பமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த வசனத்தின் முழு நோக்கமும். அல்லாஹு தாலா மனிதனை சோதிப்பான். அந்த சோதிப்பது எதற்காக? ஒரு குழந்தை அடம் பிடிக்கிறது, உடல் சரியில்லாமல் இருக்கிறது, இருந்தாலும் தாய் வலுக்கட்டாயமாக மருந்தை கொடுத்து திணிக்கிறாளே, என்ன காரணம்? குழந்தை நல்லாக இருக்க வேண்டும். அதே போன்றுதான் மனிதன் சில நேரங்களில் அவன் வழி தவறி செல்கின்ற பொழுது அவன் அல்லாஹ்விற்கு மாற்றமான சில செயல்களை செய்கின்ற பொழுது அல்லாஹு தாலா கண்டிக்கும் விதமாக அவ்வப்போது சில சோதனைகளை தருவான். எப்படி ஒரு தாய் பிள்ளையை திருத்துவதற்காக பிள்ளையின் உடல் சுகத்தின் மீது ஆசை வைத்தவளாக மருந்தை திணிக்கிறாளோ, அதே போன்றுதான் அல்லாஹும் நம்மின் மீது ஆசைப்பட்டு நம்மின் மீது உள்ள இரக்கத்தின் காரணமாக சில சோதனை அல்லாஹு தாலா தருகின்றான். ஒரு தாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலே ஒரு கூட்டத்திற்கு நடுவிலே தவறவிட்ட தன்னுடைய பிள்ளையை தேடுகிறாள். ஒரு வழியாக கண்டுபிடித்து விட்டால் அந்த குழந்தையை கையில் எடுத்து முத்தம் கொஞ்சி தன்னோடு தன்னா தன்னோடு அந்த குழந்தையை இணைத்து கொண்டு அந்த பெண்மணி அழுகிறாள். இதனை கண்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களிடம், இந்த பெண் தன்னுடைய குழந்தையை நெருப்பில் போட விரும்புவாளா என்பதாக ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள். அல்லாஹ் மீது சத்தியமாக இந்த தாய், இந்த பெண்மணி ஒருபோதும் பிள்ளையை விடமாட்டாள். எப்படி அழகாக கொஞ்சுகிறாள், தன்னோடு அணைத்துக் கொள்கிறாளே, இவளா நரகத்திலே அந்த நெருப்பிலே தூக்கி போடுவாள் என்று சஹாபா பெருமக்கள் சொல்ல, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதே போன்றுதான் அல்லாஹும் அடியார்களிடத்தில் நடந்து கொள்வான். அல்லாஹு அர்ஹமு பி இபாதிஹி மின் ஹாதிஹி பி வலதிஹா. இந்த தாய் தன் பிள்ளையின் மீது வைத்திருக்கின்ற பாசத்தை விட அடியார்கள் மீது அல்லாஹ் வைத்திருக்கின்ற பாசம் என்பது மிகவும் அளப்பரியது, அதை கணக்கிடவே முடியாது என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள். எனவே நாம் வாழும் காலம் முழுக்க அல்லாஹ் கொடுக்கின்ற இன்பங்களையும் நாம் அனுபவிக்க வேண்டும், அல்லாஹ் கொடுக்கின்ற துன்பத்தையும் நாம் சகித்து கொள்ள வேண்டும். ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்கின்றார்கள், ஒரு முஃமினுடைய, ஒரு முஸ்லிமுடைய செயல்பாடுகள் ரொம்ப ஆச்சரியமானது. அவனுக்கு ஒரு இன்பத்தை கொடுத்தால் அவன் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகின்றான், அதுவே அவனுக்கு ஒரு துன்பத்தை கொடுத்தால் அவன் பொறுமையாக இருக்கின்றான். இரண்டு நிலையிலும் அவனுக்கான நன்மை என்பது உறுதியாகிவிட்டது. எனக்கு ஒரு இன்பம் வருகிறது, நான் அல்லாஹுவை புகழ்கிறேன், எனக்கு நன்மை எழுதப்பட்டு விட்டது. எனக்கு ஒரு சோதனை வருகின்றது, அந்த சோதனையை சகித்து கொண்டு நான் பொறுமை காக்கிறேன் என்றால் அந்த பொறுமைக்கும் நன்மை இருக்கிறது என்று அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். என்னுடைய வாழ்க்கையிலே அல்லாஹு தாலா என்ன ஒரு முடிவெடுத்தாலும் அதன் எதிர்காலம் என்பது மிக சிறப்பாக அமையும் என்று நபிமார்கள் நினைத்தார்கள். அதனால்தான் நபிமார்கள் வருகின்ற சோதனையை தாங்கிக் கொள்ள சக்தி தாயா அல்லாஹ் என்பதாக தான் கேட்டார்கள். சோதனை அகற்றிவிடியா அல்லாஹ் என்பதாக எந்த ஒரு இடத்திலும் கேட்டது கிடையாது. என்னுடைய சோதனை தாங்குவதற்கு எனக்கு வலு வேண்டும், என்னை பலப்படுத்து என்பதாக கேட்டார்கள். சோதனை அகற்றிவிடு என்பதாக ஒரு இடத்திலும் கூட கேட்டதே கிடையாது. அல்லாஹு தாலாவின் நுட்பம் என்பது மிகவும் அலாதியானது. ஆரம்பத்தில் கஷ்டம் போன்று தெரியும், அதைத்தான் அல்லாஹு தாலா எதிர்கால வெற்றிக்கு முதலீடாக வைத்திருப்பான். உதாரணத்திற்கு குரானிலே நீங்கள் பார்த்தால் தெரியும், ஒரு பெற்றெடுத்த தாயிடம் அல்லாஹு தஆலா வஹி அறிவிக்கின்றான், உங்கள் குழந்தை பாதுகாப்பாக இருக்க வேண்டுமானால் அதை நதியிலே அனுப்பிவிடுங்கள், ஒரு பெட்டிக்குள்ளே வைத்து அனுப்பிவிடுங்கள், அதுதான் அதற்கான பாதுகாப்பு என்று அல்லாஹு தஆலா வஹி அறிவிக்க, ஒரு தாய் சற்றும் தயங்காமல் அல்லாஹின் மீது நம்பிக்கை வைத்து ஒரு பெட்டிக்குள்ளே அந்த குழந்தையை வைத்து அனுப்புகிறார். எதிர்பாராத விதமாக யாரிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்ற குழந்தை நினைத்ததோ அந்த ஃபிரௌனுடைய கையிலே அந்த பெட்டி மாட்டுகிறது. அல்லாஹு தாலா அந்த எதிரின் வீட்டிலேயே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வளர்க்கிறான். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக ஃபிரௌனை அல்லாஹு தாலா அழிக்கிறான். அதன் மூலமாகவே யூதர்கள் ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றப்படுகின்றார்கள். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் இந்த இடத்திலே ஆரம்பத்தில் ஆபத்தாக இருந்ததை வெற்றியாக மாற்றுகின்றான். ஆரம்பம் அல்லாஹுக்கு மட்டுமே தெரியும். ஆரம்பத்தை வைத்து நிகழ்காலத்தை வைத்து நம் எதிர்காலத்தை எடை போடக்கூடாது. இன்னும் சொல்லலாம், குர்ஆனிலே ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு. தன் சொந்த சகோதரர்களே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தாக்கினார்கள், அடித்தார்கள், கடைசியாக கிணற்றிலே தூக்கி எறிகிறார்கள். பிறகு அடிமையாக மாற்றப்பட்டு சந்தையிலே விற்கப்படுகிறார்கள். பிறகு ஒரு பணியாளனை போன்று எஜமானியுடைய வீட்டிலே வளர்கிறார்கள். அங்கிருந்து சிறைச்சாலைக்கு, சிறைச்சாலையிலிருந்து அரசனுக்கு அவர்கள் ஆலோசனை கூறும் நபராக மாறுகிறார்கள். பிறகு எகிப்திற்கு அரசனாகவே மாறுகிறார்கள். இவ்வளவு பெரிய காரியங்களை அல்லாஹு தஆலா நடத்துவதற்கு ஒரு சகோதரின் வெறுப்பை அல்லாஹு தஆலா இந்த இடத்திலே பயன்படுத்துகின்றான். இமாம் ராசி ரஹிமஹுல்லா அவங்களோட தஃசீரில் இந்த சம்பவத்தை சொல்லிவிட்டு சொல்வார்கள், அல்லாஹ் ஒருவருக்கு ஒரு வெற்றியை, ஒரு உயர்ந்த இடத்தை கொடுக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் அதற்கு தேவையான எல்லா விதமான காரியத்தையும் அல்லாஹு தாலா அவருடைய சிறுவயதிலிருந்தே செய்ய ஆரம்பித்து விடுவான். ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹு தாலா அப்படிதான் செய்தான். ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹு தாலா அப்படிதான் செய்தான். ஆரம்பம் உங்களுக்கு கசப்பாக இருக்கும், அந்த கசப்பு தான் எதிர்கால வெற்றிக்கு முதலீடாக அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கின்றான். ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு எந்த ஒரு நபிக்கும் கொடுக்கப்படாத ஒரு வேதனை. சுமார் எட்டு வருடம் முழுக்க முழுக்க குடும்பத்தினரால் அவர்கள் ஒதுக்கப்பட்டார்கள். ஊராரெல்லாம் அவர்களை ஒதுக்கினார்கள். காரணம், உடம்பிலிருந்து வருகின்ற அந்த துர்நாற்றம். உடல் முழுக்க அவர்களுக்கு காயங்களாக இருக்கும், உடல் முழுக்க அவர்களுக்கு புண்ணுதான். எந்த அளவிற்கு ஊர்க்காரர்கள் அவர்களை ஊரிலிருந்து விரட்டுகிறார்கள். எங்களுக்கு இந்த ஓரமாக இடம் தாருங்கள் என்பதாக கெஞ்ச, இல்லை கட்டாயமாக நீங்கள் ஊரிலிருந்து புறப்பட வேண்டும், உங்களால் எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்பதாக ஊர் மக்கள் எல்லாம் நிர்பந்திக்கிறார்கள். ஒரு சில கட்டங்களில் நாய்களை ஏவி கடிக்க அனுப்புகிறார்கள். அந்த நாய் கூட அவர் மேலிருந்து வருகின்ற துர்வாடையின் காரணமாக விரண்டு ஓடுகின்றது. இவ்வளவு சூழ்நிலையில் அருகிலிருந்து கடைசி வரைக்கும் பார்த்து கொண்டது அவருடைய மனைவி ரஹிமா அம்மையார் அவர்கள்தான். கடைசி வரைக்கும் உறுதுணையாக இருந்தார்கள். ஒரு எட்டு வருடம் இப்படியே அவர்களுக்கு கழிகின்றது. ஒரு இடத்திலும் கூட அல்லாஹு தஆலா அவர்கள் நிந்தித்து பேசியதே கிடையாது. சொல்லப்போனால் அவர்கள் வரலாற்றிலே எழுதி வைக்க வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான ஒரு பதிவு இது. உடலில் புழு வர ஆரம்பித்து விட்டது.
முதலில் நாற்றம் வந்தது, பிறகு புழு வந்தது. அந்த புழுக்கள் ஒவ்வொன்றும் நெளிந்து வெளியே விழுகின்ற பொழுதெல்லாம் அல்லாஹ் உன்னை உருவாக்கியது என் உடம்பிலிருந்து தான், உனக்கான ரிசுக்கை அல்லாஹு தாலா என்னுள் தான் வைத்துள்ளான், எனவே ரிசுக்கை தேடி நீ வெளியே செல்கின்றாயா, மீண்டும் என் உடம்புக்குள்ளே வா என்பதாக அந்த புழுவை எடுத்து தன்னுடைய புண்ணுக்குள்ளே விட்டு விடுவார்கள். அந்த அளவிற்கு அல்லாஹுவை ஒருபோதும் அவர்கள் அல்லாஹின் மீது நிராசை ஆகாமல் கொடுக்கின்ற எல்லா கஷ்டங்களும் ஏற்றுக்கொண்டார்கள். இறுதியில் அல்லாஹு தாலா அவர்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தந்தான். அவர்கள் அதன் மூலமாக இழந்த குழந்தை செல்வங்களை பெற்றார்கள், பொருட்செல்வத்தை பெற்றார்கள், உலகத்தின் அன்பை பெற்றார்கள். இன்று அவர்களுக்கு குர்ஆனிலே அழகிய பொறுமைதார் யார் என்று கேட்டால் உதாரணமாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காட்டலாம். இப்படி ஏராளமான சம்பவங்களை குர்ஆனிலே சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஆரம்பம் அப்படித்தான் இருந்தது. ஒரு மக்காவை விட்டு அவர்கள் புறப்படுகின்ற பொழுது காபத்துல்லாவை பார்த்து சொன்னார்கள், என் மக்கள் என்னை விரட்டுகிறார்கள், அப்படி மட்டும் அவர்கள் விரட்டாமல் இருந்திருந்தால் லௌலா அன்ன கௌமி அஹ்ரஜூனி மின்கி, காபத்துல்லாவே உன்னை விட்டும் மட்டும் நான் என் கூட்டம் என்னை வெளியேற்றாமல் இருந்திருந்தால் மா சக்கந்து கைரக்க மா சக்கந்து கைரக்கி, உன்னை அல்லாத வேறு நாட்டிலே வேறு ஊரிலே ஒருபோதும் தங்கியிருக்க மாட்டேன், காலம் முழுக்க உன்னையே பார்த்து கொண்டு இந்த ஹரம் ஷெரீஃபிலே நான் இருந்திருப்பேன் என்பதாக சொல்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஹிஜ்ரத் பயணம்தான், அந்த கசப்பான தருணம்தான் இறுதி காலத்திலே வெற்றியாக மாறியது. ஒரு ஹுதைபியா உடன்படிக்கையும் அப்படிதான். இந்த வருடம் நீங்கள் ஹஜ் செய்யக்கூடாது, இந்த வருடம் நீங்கள் உம்ரா செய்யக்கூடாது என்பதாக முதல் நிபந்தனை. மக்காவிலிருந்து மதினாவிற்கு யாரேனும் வந்தால் அவர்களை திருப்பி அனுப்பிவிட வேண்டும், மதினாவிலிருந்து யாரேனும் மக்காவிற்கு வந்தால் அவர்களை ஒருபோதும் அனுப்ப மாட்டோம் என்று முழுக்க முழுக்க பாதகமான நிபந்தனைகளை மட்டுமே வைத்தார்கள் குறைஷியர்கள். எல்லாவற்றிற்கும் தலை அசைத்து கையெழுத்திட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதை பொறுத்து கொள்ளாத உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேச்சை மீறியும் சில இடங்களிலே கொதித்து எழுந்தார்கள். இந்த ஹுதைபியா உடன்படிக்கை தான், இந்த அமைதியின் நிபந்தனை தான் இறுதி காலத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வெற்றியாக மாறியது. அல்லாஹு தஆலா குர்ஆன் வசனத்தை இறக்கும் பொழுதே சொன்ன வார்த்தை இது, இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா, நபியே நாயகமே நிச்சயமாக நாம் உங்களுக்கு தெளிவான ஒரு வெற்றியை கொடுத்தோம் என்று ஹுதைபியாவை முன்வைத்து அல்லாஹு தஆலா சொல்கின்றான். அங்கே ஆரம்பத்தில் அது கசப்பாக இருந்தது, கஷ்டமாக இருந்தது. அந்த அமைதி தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அந்த பின் வாங்குதல் தான் மக்கா வெற்றிக்கு மிகப்பெரிய விதையாக மாறியது. இந்த சம்பவத்திற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், அங்கே அந்த சமயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திட்டத்தையும் அல்லாஹ்வின் திட்டத்தையும் நான் நினைக்கவில்லை, அந்த இடத்துல கொதித்து எழுந்தேன். ஆனால் அல்லாஹு தஆலா அந்த அமைதியை தான் மிகப்பெரிய வெற்றியாக மாற்றியிருக்கிறான். நான் அந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடிந்திருக்க கூடாது என்று சொல்லி இந்த ஆயத்து இறங்கியதற்கு பின்னாலிலிருந்து வஃபாத்து வரைக்கும் தினந்தோறும் ஒரு அடிமையை உரிமை விட்டு கொண்டே இருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேச்சை மீறியதற்காக. அப்போ அந்த அளவிற்கு அல்லாஹு தஆலா இன்பத்தையும் கொடுத்து துன்பத்தையும் கொடுத்து மனிதனை சோதிப்பான். எல்லாவற்றையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சொல்லப்போனால் இராதத்துல்லாஹி ஃபௌக குல்லி ஷையின், அல்லாஹு தாலா நினைப்பது எல்லாவற்றையும் விட உயர்ந்தது என்பதாக இமாம் பெருமக்கள் சொல்லி காட்டுவார்கள். யாருக்கு ஒரு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை விட இரட்டிப்பான சந்தோஷத்தை அல்லாஹு தாலா கொடுக்காமல் இருப்பதில்லை என்பது நபிமொழியின் கருத்து. லை யக்லிப உஸ்ருன் யுஸ்ரையைனி, அல்லாஹு தாலா எந்த ஒரு கஷ்டத்தை கொடுத்தாலும் அதற்கு பகரமாக இரண்டு சந்தோஷத்தை கொடுப்பான், அல்லது இரண்டு மடங்கு சந்தோஷத்தை அல்லாஹு தாலா கொடுப்பான் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிய மிகப்பெரிய ஒரு ஆறுதல். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உலகத்தில் ஏற்படுகின்ற எல்லா விதமான இன்ப துன்பங்களையும் புரிந்து கொள்ளச் செய்வானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாம் ஆசைப்படுகின்ற காரியத்தில் உள்ள கெட்டதையும் நாம் வெறுக்கின்ற காரியத்தில் உள்ள நல்லதையும் அல்லாஹு தஆலா மிக தெளிவாக நமக்கு காண்பிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.